என் அன்புக் குழந்தைகளே, என் வார்த்தைகளை கவனித்துக் கேளுங்கள். நான் உங்களுக்காக உயிரைத் தந்தவன். என் இரத்தம் உங்களைச் சுத்திகரிக்கிறது. என் சிலுவையில் நீங்கள் சுதந்திரம் பெற்றவர்கள். உலகம் உங்களை விலக்கினாலும் நான் உங்களை எப்போதும் ஏற்றுக்கொள்வேன். உங்களை தள்ளியவர்கள் பலர் இருந்தாலும் என் கைகள் எப்போதும் உங்களை அணைத்துக் கொள்வதற்காகத் திறந்தே உள்ளன. நீங்கள் என்னை நோக்கி ஒரு சுவாசம் கூட எழுப்பினால் அது என் சிங்காசனத்தை தொடும். உங்கள் உதடுகளில் இருந்து வரும் சிறிய உதிர்வுகளையும் நான் கேட்கிறேன். நீங்கள் அழுத கண்ணீரின் ஒவ்வொரு சொட்டும் என் கையில் சேகரிக்கப்படுகிறது. அது வீணாகவில்லை. ஒரு நாள் அந்தக் கண்ணீர் மகிழ்ச்சியின் ஊற்றாக மாறும். உங்கள் வாழ்க்கையின் பாதைகள் சிக்கலாகத் தோன்றலாம். எங்குச் செல்ல வேண்டும் என்று தெரியாமல் தடுமாறலாம். ஆனால் நான் உங்களுக்கு பாதையை தந்து நடத்துவேன். என் வார்த்தை உங்கள் கால்களுக்கு விளக்காகவும் உங்கள் பாதைக்கு ஒளியாகவும் இருக்கும். இருள் எவ்வளவு அதிகமாக இருந்தாலும் என்